ஏம்மா இந்த பூவை மணிமேகலை கிட்ட கொடுத்துரு, பாட்டி குத்தாமிச்சாங்கன்னு சொல்லி கொடுன்னு. ஆ சரிங்கம்மா. சரிம்மா, குழந்தைய கோச்சிக்க வேணான்னு சொல்லுன்னா, பாட்டிக்கு வேலை இருந்ததா அதனால தான் வர முடியலையா, இன்னொரு நாள் வந்து பார்க்குறாங்களான்னு சொல்லிட்டுன்னு. ஆ சரிங்கம்மா, நாங்கள் போனதா அவகிட்ட ஃபோனை பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் பேசுங்க அவகிட்ட. ஆ சரி ஆகட்டும்மா, நான் பேசிக்கிறேன். அப்புறம் இந்த மாப்பிள்ளை பையன் அன்னைக்கு நம்ம நந்தினியை பொண்ணு பார்க்க வந்தானே, அதே பையன் தானே? ஆமாம்மா அவனே தான். இது நம்ம நந்தினியையும் பொண்ணு பார்க்க வந்துட்டு இப்போ அவ சிநேகிதி மணிமேகலையையும் பொண்ணு பார்க்க வந்துக்கிறானா அவன்? அப்படி இல்லை, அதான் தெரியுமே உங்களுக்கு, நந்தினியை பொண்ணு பார்க்க வந்ததெல்லாம் சும்மா நாடகம், என் புருஷன் போட்ட நாடகம் அதெல்லாம். இப்போ மணிமேகலையை பொண்ணு பார்க்க வந்தது தான் உண்மை. அதுவும் இல்லாமல் மணிமேகலையோட சின்ன வயசு காதலன் அவன். அடேங்கப்பா, இது நம்ம புது கதையாகுதே, சின்ன வயசு காதலனா? ஆமாம்மா, சின்ன வயசுல காதலிச்சிட்டு இருக்கிறா. அந்த பையன் அவங்க அப்பா அம்மாவோட இங்கிருந்து ஊரை காலி பண்ணி போயிட்டான். அதுக்கப்புறமா பல வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் திரும்பி வந்திருக்கிறான். அதெல்லாம் ஒரு பெரிய கதை, நான் உங்களுக்கு அப்புறமா எல்லாத்தையும் பொறுமையாக உட்காந்து சொல்கிறேன். நீ சொல்கிறத பார்த்தாலே இது பெரிய கதையாக தான் போகும் போல இருக்குது. சரி நான் முதல்ல கேட்டுக்கிறேன், இல்லைன்னா தான் அவங்கிறான் ராகுலுக்கு ஊர் கட்டவன், அவனுக்கு ஃபோனை போட்டு கேட்டுக்கிறேன் நான் எல்லாத்தையும். நான் இப்போ போய் என் வேலையை பார்க்குறேன், நீங்களும் நேரத்தோட கிளம்பிருங்கண்ணே. சரிங்கம்மா. சரிம்மா, இப்போ நான் கிளம்புறேன், பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஆ சரிங்கம்மா.
ஏ பாரு, கிளம்பிட்டியா பாரு?
நான்லாம் எப்போவே ரெடி ஆகிட்டேன், நீங்கள் தான் மினுக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டீங்க.
அடிப்பாவியே, நீ நடி புருஷனை பொசுக்குன்னு இப்படி சொல்லிப்புட்ட?
பின்ன நான் பார்க்குறப்ப க்ரீமெல்லாம் பூசிக்கிட்டு இருந்தீங்க, அதுவும் இல்லாமல் வாரணத்தலையே 10 தடவை களைச்சி களைச்சி வார்னீங்க, இதில் மீசியை வேற வார்னீங்க, அதுக்கப்புறம் தான் இந்த சென்ட்டு எப்போ அதை வேற பார்க்கணுமே. ஏங்க உங்கள் மேலே அடிக்கணுங்க சென்டெல்லாம், சுற்றி அடித்து வச்சிருக்கிறீங்க, வீடே அவ்வளோ கம கமந்து.
இருக்கட்டும், வயசு நம்மளுக்கு ஏற ஏற இளமையை அப்படியே மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு இதெல்லாம் பண்ணாதானே நல்லா இருக்கும்.
ஒன்றும் பண்ணலைனாலும் நல்லா தான் இருக்கும். வாங்க போவோம்.
கரெக்டு தான், இந்த சிவகுமார் எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் இதெல்லாம் அப்பப்போ பண்ணிக்கணும். சரி வா கிளம்புவோம்.
வாங்க போவோம்.
மற்ற பொருளெல்லாம் போற வழியில வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாம்.
பாரு, இன்னைக்கு நம்ம கொடுக்க போற இன்ப அதிர்ச்சியில பாரு, ஷில்பா இன்னைக்கு ஆடி போயிருவா.
ஆமாம்மா.
சிரிடி சிரிக்காத, குரல் விடு, அடிச்சு புடிச்சு ஓடி வருவா பறிப்போ.
ஆ சரி. ஏம்மா ஷில்பா வீட்டில் இருக்கிறியா?
அடியே வீட்டுல இருப்பியான்னு கேட்டா என்னடியே? இப்ப பாரு நான் கூப்பிடுறேன். ஷில்பா, முரளி, வெளியே வாங்க எல்லாரும்.
நானே பரவாயில்ல, மிரட்டுறீங்கல்ல நீங்க.
அப்படிதான் மிரட்டணும், அமைதியாரு. அப்பதானே நம்ம கெத்த காட்ட முடியும். மாப்பிள்ளை வீடாச்சே, நம்ம பயப்படணும் எல்லாரும் இங்க. ஏய் வெளியே வாங்க எல்லாரும்.
சிவாண்ண குரல் மாதிரில இருக்குது. அதுவும் இல்லாம வரவங்க நேரா வீட்டுக்குள்ள தானே வருவாங்க, எதுக்கு வெளியவே நின்னு கூப்பிடணும்? அதுவும் இல்லாம மணி 8:30 தானே ஆகுது, இவ்வளவு சீக்கிரமா வந்திருப்பாங்க. சரி என்னன்னு போய் பாப்போம். எப்படி தூங்கிட்டு இருக்கான் பாரு. நேற்று நைட்டே ஓடி வந்துட்டா மாமியார் வீட்டுல இருந்து, பொண்டாட்டியையும் கூட்டிட்டு வந்துட்டா. அவளாவது கொஞ்ச நாள் அம்மா வீட்டுல இருந்திருக்கலாம், அவளும் ஓடி வந்துட்டா. எல்லாத்துக்கும் அவசரம், எல்லாத்தையும் இங்கிருந்து பார்க்கணும்னு. இன்னைக்கு நாங்க ஜோசியரை தானே பார்க்க போறோம், இதுங்க என்ன பண்ண போகுதுங்க இங்க இருந்து? எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி நீ தூங்குடா, சிவா மாமா வந்துட்டாருன்னு நினைக்கிறேன், நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஏ ஷில்பா, என்ன பண்ணின்னு கிடக்குற உள்ள? சீக்கிரமா வெளியே வா.
சிவா நினைதா வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், அதை வந்துட்டேன்.
எவ்வளவு வேகமா வர பாருங்க. அடியே பொறுமையா வாடி.
எங்க பொறுமையா வர்றது? அதான் புருஷனை பொண்டாட்டி வாசல்லே நின்னு கத்திக்கிட்டு இருக்கீங்களே.
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது ஷில்பா.
<laughs> என்ன காரணமோ? அம்மா என்ன பாரு, கையில தட்டு, பழம், பூவு, வெத்தலை, ஸ்வீட்டு என்னென்னமோ எடுத்துட்டு வந்திருக்க. எதுக்கு இது?
சும்மா எல்லாத்தையும் ஓரமா உட்காந்து சாப்பிட்டு போலான்னு தான்.
எதுக்கு என்ன விளையாடிக்கிட்டு இருக்க? சொல்லு பாரு, என்ன விஷயம்?
அடியே தாம்பூல தட்டோட ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாங்கன்னா என்னடி அர்த்தம்?
ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்தா தாம்பூல தட்டெல்லாம் எடுத்துட்டு வருவாங்க.
ரொம்ப சரியா சொல்ற. இன்னைக்கும் நம்ம வீட்டுல ஃபங்க்ஷன் தானே நடக்க போதே, அதனாலதான் தாம்பூல தட்டோட வந்திருக்கிறோம்.
என்ன ஃபங்க்ஷன் பாரு, அதுவும் எனக்கே தெரியாம. அதுவும் இல்லாம இன்னைக்கு நம்ம ஜோசியரை தானே பார்க்க போறோம்.
ஏ பாரு, இது வேலைக்காவாது. இவளுக்கு டைரக்டாவே விஷயத்த சொல்லு, அப்பயாவது புரியுதான்னு பாப்போம்.
என்ன பொண்ணு வீடு கொஞ்சம் மந்தமா இருப்பாங்க போல இருக்குதே, ஒன்றும் தெரியாதவங்களா இருக்கிறாங்க. சரி விடுங்க, நம்ம எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்போம். மாப்பிள்ளை வீடுன்னு நாம எதுக்கு இருக்கிறோம், எல்லாத்தையும் கற்றுக் கொடுப்போம். இங்க பாருமா, பொண்ணை பெத்தவளே, உங்க பொண்ணு இருக்கிறால மணிமேகலை, அவளை எங்க புள்ள மனோஜுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கிறோம்.
ஏ என்ன பாரு சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
அடியே முறையா எல்லாத்தையும் பண்ணணும்ல, எடுத்தாப்புல ஜோசியரெல்லாம் போய் பாத்திர முடியாது. ஃபர்ஸ்ட் பொண்ணை பார்க்கணும். அதுவும் இல்லாம உன் பொண்ணு வேற ஆசைப்பட்டுட்டால, அவளுக்கு பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் எல்லாம் பண்ணணும்னு. அதுக்காக தான் நானும் இவரும் மனோஜுக்கு பெத்தவங்கிற ஸ்தானத்துல வந்து நிக்கிறோம்.
ஏ ரொம்ப சூப்பர் பாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சரி வாங்க ரெண்டு பேரும் உள்ள வாங்க முதல்ல, அப்புறமா மத்ததெல்லாம் பேசிக்கலாம்.
ஏன் அப்படி சொல்லு?
உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு பாரு. நேத்து தான் உங்ககிட்ட சொன்னேன் மணி இந்த மாதிரி பொண்ணு பாக்குறது விஷயத்தெல்லாம் ஆசைப்படுறான்ட்டு. ஆனா மறுநாளே நீங்க ரெண்டு பேரும் மனோஜுக்காக அப்பா அம்மா ஸ்தானத்துல வந்து நிப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
மனோஜுக்கு அப்பா அம்மா ஸ்தானத்துல நாங்க நிக்காம வேற யாருமா நிப்பா? தோபாரிடி பாரு, இவனை சுகுவை கூட்டின்னு வந்துட்டான். டேய் என்னடா தட்டெல்லாம் தூக்கின்னு வந்திருக்கிற வேற? பின்ன மனோஜுக்கு அப்பா அம்மாங்கிற முறையில மணியை வந்து பொண்ணு கேட்கணும்ல, அதுக்கு தான் வந்துருக்குறோம்.
அண்ணே என்னென்ன நீயுமா?
பையனுக்கு யாரும் இல்லைன்னு அவன் ஃபீல் பண்ணிடக்கூடாதுல்லடி. அவன் அப்பா அம்மா ஸ்தானத்துல யாராவது நிக்கணும்னு அவனும் ஆசைப்படுவான்ல. அதுக்காக தான் நானும் இவரும் நேற்று டிசைட் பண்ணிட்டோம். நேற்று ஈவினிங்கே போயிட்டு அவனுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம் தெரியுமா?
சூப்பர் சுகன்யா. ஐயோ எனக்கு இப்ப என்ன பேசுறதுனே தெரியல. சரி ரெண்டு பேரும் முதல்ல உள்ள வாங்க.
சரிம்மா ஷில்பா, எங்க புள்ள எங்க?
சந்தோஷ் கூட தான் பேசிக்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேனே. வாங்க முதல்ல எல்லாரும் உள்ள போய் உட்காரலாம்.
போறதெல்லாம் இருக்கட்டும், இரு ஷில்பா. டேய் என்னடா நீ தான் ரெண்டு புள்ள பெத்து வச்சிருக்கிறல்ல, அப்புறம் என்னத்துக்கிட்ட மனோஜுக்கும் வந்து உரிமை கொண்டாடின்னு கிடக்குற? அப்புறம் அப்படியா நானும் பார்வதியும் பாத்துக்கிறோம் எல்லாத்தையும். ரெண்டு புள்ள பெத்தான்னா மூணு புள்ள பெத்தான்னா எனக்கு மனோஜும் புள்ள தான்டா. அப்படா வேலையை பாத்துக்கினே, நாங்க தான் எல்லாத்தையும் பண்ணுவோம்.
அண்ணே இருந்தாலும் நீ இந்த விஷயத்துல எங்களுக்கு விட்டு கொடுக்கலாம் தெரியுமா? நீ தான் ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்களை பெற்று வச்சிருக்கிறியே, அதுவும் ஒருத்தனுக்கு கல்யாணத்தை முடிச்சிட்ட, இன்னும் அவனும் ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு எல்லாத்தையும் பண்ண நீ முன்னாடி நின்று. இதை நாங்க பண்ணிக்கிறோமே மனோஜுக்காக. எங்களுக்கும் மூணு பொம்பளை பிள்ளைங்க தானே, ஆம்பளை பிள்ளைங்க எதுவும் இல்லைல்ல எங்களுக்கு. எங்க பார்வதி எப்படி பேசுது பாருங்க. என்ன பார்வதி எல்லாத்தையும் மறந்துட்டியா? கார்த்தி உன் வீட்டில் தானே வளர்ந்தான், உன் வீட்டு பையனை தானே அவனை வளர்த்த. கல்யாணத்தெல்லாம் நீங்க தானே முன்னாடி நின்னு பண்ணி வச்சீங்க, அப்புறம் என்ன? அதெல்லாம் நாங்க ஒத்துக்க முடியாது. மனோஜுக்கு நாங்க தான் பெத்தவங்க ஸ்தானத்துல நிப்போம், அவ்வளவுதான்.
அப்படி போடு அப்படி போடு. என்ன பார்வதி இப்ப பேச பாப்போம், நான் ஏமாத்த பாக்குறியா எங்களையா?
ஏன்னா இப்படி பேசுற?
ஐயா என்னப்பா காலங்காத்துல நிம்மதியா தூங்க கூட விட மாட்டீங்க. என்ன எல்லாரும் தட்டெல்லாம் தூக்கின்னு வந்துருக்கீங்க இவ்வளவு காலைல? ராகுலே உன் அப்பனே கேளுடா, ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கான்டா. மனோஜுக்கு நாங்க தானே பெத்தவங்க ஸ்தானத்துல நிக்கணும். உன் அப்பா வந்து தேவையில்லாம எங்க கிட்ட போட்டி போட்டுனுக்குறான். ஓ உரிமை போராட்டமா? சரி சரி நடத்துங்க நடத்துங்க. இங்க பாருங்கப்பா, என்னெல்லாம் இந்த விஷயத்துல இழுக்காதீங்க. நீங்க எப்படின்னா சண்டை போட்டுன்னு போங்க, கத்தாதீங்கப்பா. எல்லாம் ஹாலில் வந்து உட்காந்து பேசுங்க போங்க. செம்ம காலங்காத்துல வந்து பே பே பேன்னு கத்திக்கின்னு, அம்மா எனக்கு ஒரு டீயை போட்டு கொடுங்கம்மா, எல்லாரும் கத்தி எழுப்பி விட்டுட்டாங்க.
சரிடா கண்ணா, நீ போய் ரூம்ல ரெஸ்ட் எடு, நான் டீ போட்டுட்டு கூப்பிடுறேன்.
ஸ்வீட் மம்மி. சரி மம்மி நான் போறேன். ஏப்பா எல்லாரும் உள்ள வந்து சண்டை போடுங்கப்பா.
எப்படி சொல்லிட்டு போறான் பாரு. சரிங்க அண்ணா, எல்லாரும் உள்ள வாங்க, உள்ள வந்து உட்காந்து பேசுவோம்.
அதுவும் கரெக்ட் தான், உள்ள வச்சுக்கலாம் பஞ்சாயத்தை. வாங்கப்பா எல்லாம் உள்ள வாங்க போலாம். வாய்ப்பே இல்லடா, என்னால எல்லாம் விட்டு கொடுக்க முடியாது, நான் தான் பண்ணுவேன். ஏய் அமைதியா போயிடுறா, தேவையில்லாம டென்ஷன் பண்ணாத என்ன. ஏய் வந்ததுல இருந்து கொய்யா முய்யன்னு கத்திக்கிட்டு இருக்கீங்கடா, ஏன்டா இப்படி இருக்கிறீங்க? ஷில்பா டீ ரெடி ஆச்சா இல்லையா? இவனுங்க வாயில எத்துன்னு ஊத்து ஷில்பா. டேய் நீ என்னடா வாயில எத்துன்னு ஊத்துங்கிற? டேய் நான் சம்மந்திடா உனக்கு, ஒழுங்கா மரியாதையா பேசு. அதுவும் இல்லாம நான் மாப்பிள்ளை விடுடா. டேய் பின்ன கத்திக்கிட்டே இருந்தா நான் என்னடா பண்ணுவேன்? ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்கலாம்டா.
யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டா கரெக்டா இருக்கும்.
இங்க பாரு ஷில்பா, நான் எதையும் விட்டு கொடுக்க மாட்டேன் சொல்லிட்டேன். அதுவும் இல்லாம நான் எந்த கல்யாணத்துலயும் முன்னெல்லாம் நிக்கல, உனக்கே நல்லா தெரியல. ராகுல் கல்யாணத்துல கூட நான் முன்ன நின்று எதுவுமே பண்ண முடியாம போச்சு. அட்லீஸ்ட் எங்க புள்ள மனோஜுக்காகவாவது நான் எல்லாத்தையும் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
ஆ கரெக்ட் டி, நீ சொல்றது கரெக்ட் சுகு. அண்ணே கேட்டுக்கண்ணே, கொஞ்சம் விட்டு கொடு சுகன்யாக்காகவாவது.
இந்த சுகு இருக்குதே, நேரம் பார்த்து சென்டிமெண்டா பேசும். இங்க பாரு சுகே, சென்டிமெண்டெல்லாம் பேசாத, அண்ணன் அதுக்கெல்லாம் கரைய மாட்டேன். நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க. இப்ப எப்படி இருந்தாலும் அடுத்து சந்தோஷ கொண்டு நிற்கும் கல்யாணம் எல்லாம் நடக்க போகுது, அதுக்கெல்லாம் நீ முன்ன நின்று பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அண்ணன் எதுவுமே சொல்ல மாட்டோமா. அதே மாதிரி உன் புள்ள தினேஷ் வேற இருக்கிறான்ல, அவனுக்கும் எப்படி இருந்தாலும் கல்யாணம் பண்ணும்போது நீ தான் எல்லாத்தையும் முன்ன நின்று பண்ண போற. ஆனா எனக்கு ஆம்பளை பிள்ளை எதுவுமே இல்லைல்ல, உனக்கு தான் தெரியும்ல. அதனால மனோஜுக்கு நான் தான் எல்லாத்தையும் பண்ணுவேன். நீங்க ரெண்டு பேரும் ஒதுங்கி இருக்க. சுகே என்னடி அமைதியா இருக்கிற, ஏதாவது பேசு. டேய் எதுக்குடா உன் பொண்டாட்டி இப்ப ஏத்தி விடுற? அவ அமைதியா தானே இருக்கிறா, அவ புரிஞ்சுப்பா, என் தங்கச்சி நல்ல பொண்ணு.
இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல.
ஷில்பா ஷில்பா. டேய் அசோக் வாய்ஸ் கேக்குதுடா. ஷில்பா கொஞ்சம் வெளியே வாமா.
ஆமா அசோக் அண்ணன் தான் வந்திருக்காரு போல. சரி நான் போய் என்னன்னு பாக்குறேன்.
அவன் என்னடா இவ்வளவு காலையில வந்துட்டான்? தெரியலையே, ஜோசியரை பார்க்க போறோம்னு சொன்னல, அதனால சீக்கிரமா வந்துட்டானோ என்னமோ.
இருக்கும் இருக்கும். அதுவும் இல்லாம ராகுலும் காயத்ரி மறு வீட்டுக்கு போயிட்டு நேற்று நைட்டே வந்துட்டாங்கல்ல, அதனால பொண்ணை பார்க்கறதுக்காக காலங்காலத்துல சீக்கிரமா வந்துருப்பாரோ என்னமோ.
ஆ கரெக்ட் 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 பார்வதி, இதெல்லாம் கரெக்டா சொல்றேன். ஆனா உன் புருஷன்கிட்ட மட்டும் சொல்லி புரிய வை. மனோஜுக்கு நாங்க தான் எல்லாம் பண்ணுவோம்.
அது மட்டும் பண்ண முடியாதுண்ணே, வேலையை பாரு.
கடவுளே, ஏம்மா எல்லாரும் காலையில இப்படி அடிச்சுக்கிறீங்க?
வாங்கண்ணே, வா மீனா, உள்ள வாங்க.
என்னம்மா அப்படி பாக்குற?
இல்ல நீங்களும் தட்டு எடுத்துட்டு வந்திருக்கீங்களே, அதனால தான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
தட்டு எடுத்துட்டு வந்திருக்கோமா? அடியை, இதுக்கு பேர் தாம்பூல தட்டுடி.
அதுதான் சொல்றேன், நீங்களும் தாம்பூல தட்டு எடுத்துட்டு வந்திருக்கீங்களே, அதுதான் எனக்கு ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கு.
நாங்களும்னா என்னம்மா சொல்ற? அப்ப எங்களுக்கு முன்னாடி வேற யாராவது எடுத்துட்டு வந்தாங்களா என்ன?
அது எதுக்குன்னா இப்ப நான் சொல்லிக்கிட்டு ஏற்கனவே காலையில இருந்து கத்தி கத்தி என் எனர்ஜி போயிடுச்சு. நீங்க ரெண்டு பேரும் உள்ள வாங்கல, உங்களுக்கே தெரியும் எல்லாம்.
என்ன சொல்றா இவ? சரிங்க வாங்க, உள்ள அப்படி என்னதான் நடக்குதுன்னு போய் பார்ப்போம்.
பார்க்கலாம் வாங்க, தமாசா இருக்கும்.
அப்ப இதுதான் விஷயமா? ஆனா டேய், உங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் போங்கா தெரியல இதெல்லாம். இல்லையே, அப்படியெல்லாம் ஒன்றும் போங்கா தெரியலையே. டேய் என்னடா பேசுற நீனு? இந்த பர்றா, தேவையில்லாம இதுல போட்டிக்கெல்லாம் வராது. நாங்க தான் எல்லாத்தையும் முன்னாடி நின்று பண்ணுவோம், அவ்வளவுதான். அப்படியெல்லாம் உனக்கும் பார்வதிக்கும் விட்டு கொடுக்க முடியாது. நான் தான் பண்ணுவேன் எல்லாத்தையும். நானும் சுகுவும் தான் முன்னாடி நின்று பண்ணுவோம், அவ்வளவுதான்.
ஆமாம்மா. ஏ என்னடி ஆமாம்மாங்கிற? ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்காங்கல்ல உங்களுக்கு. ராகுலுக்கு தானே இப்போ கல்யாணம் பண்ணி வச்சீங்க. அப்புறம் தினேஷ் இருக்கிறான்ல, அப்புறம் என்ன? இந்த பாரு, எங்கள் ரெண்டு பேருக்கும் மட்டும்தான் பொம்பளை பசங்க இருக்குது. மற்றபடி உங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆம்பளை பசங்க இருக்கிறாங்கல்ல. ஏன் சிவா அண்ணனுக்கு கூட வீட்டில் கார்த்தி வளர்ந்தான்ல, அப்புறம் என்னென்ன ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த பாரு என்ன விட்டு கொடுத்துரு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
அப்படி சொல்லு மீனா, சும்மா ஓவரா பண்றானுங்க. டே பத்தே, அவ சொன்னது கரெக்ட் தான். உனக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க. டே சிவா, உன் வீட்டுல கார்த்தி இருக்கிறான். அப்புறம் முரளி கணக்கு இப்போ வராது, ஏன்னா இப்போ அவன் ஒன்றும் இங்க போட்டிக்கு வந்து நிக்கல, ஏன்னா அவன் பொண்ணை பெத்தவன். அதுவும் இல்லாம டேய் பத்தே, நீ என்ன தைரியத்துல இங்க வந்து போட்டிக்கு நின்று இருக்கிற? சிவா கூட நான் மன்னிச்சு விட்டுருவேன். மணிமேகலை தான் உன்னை அப்பான்னு கூப்பிடுறாள், உன்னை டேடி டேடின்னு தானடா கூப்பிட்டு கூப்பிட்டு உன் பின்னாடி சுத்தி நிற்கிறா. அப்புறம் நீ எப்படிடா மனோஜுக்கு அப்பாவாக முடியும்? அதனால ஃபர்ஸ்ட் நீ தான் இந்த போட்டியில இருந்து வெளியேறணும். கிளம்பி போயினேரு. பாயிண்ட், இதை நான் மறந்துட்டேனே. சூப்பர், இதுக்கு தான் அரிசி மூட்டை வேணுங்கிறது. சாரி மச்சான், இதுக்கு தான் அசோக் வேணுங்கிறது. ஏ இதெல்லாம் ஓவரா இல்ல, நீ தான் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. நீ அவ்வளவுதான், நீ இதுக்கு மேல இதுல சம்மந்தப்படாத. அப்புறம் சிவா, உனக்கு என்ன, நீ தான் கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சல முன்னாடி நின்று. எனக்கு பார்த்தல ரெண்டும் பொம்பளை பசங்க தான், ஆம்பளை பையனே கிடையாது எனக்கு. அப்புறம் என்னடா நான் பண்ணிட்டு போறேனே, நீ எனக்காக விட்டு கூட. ஏ வாய்ப்பே இல்லை மச்சான். இங்க பாரு, நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க. மொத மொத மனோஜை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்ததே நான் தான். என் மூலியமா தான் உங்க எல்லாருக்குமே மனோஜை பத்தி தெரியும். இல்லைன்னா தெரிஞ்சிருக்குமாடா? இல்லைன்னா மணிமேகலைக்கு மனோஜ் கிடைச்சிருப்பானா? இங்க பாருங்கடா, எல்லாத்துக்கும் எனக்கு தான் உரிமை இருக்குது. அவனுக்கு அப்பாவா நான் தான் இருப்பேன், என் பொண்டாட்டி தான் அம்மாவா இருப்பா. அதுவும் இல்லாம நீ இவ்வளவு பெரிய இவனாட்டம் பேசுறிய, இதாகிற தண்டையார்பேட்டையில இருந்து இங்க வரத்துக்கு உனக்கு இவ்வளவு நேரமா? நான் திருவள்ளூர்ல இருந்து எவ்வளவு சீக்கிரமா இங்க 8:30 மணிக்கெல்லாம் வந்தேன். நீ இங்க இருந்து 8:45 தான் ஷில்பா வீட்டுக்கு வந்திருக்கிற. அதனால அதுலயும் நீ அவுட்டு, கிளம்பு, நான் தான் எல்லாத்தையும் பண்ணுவேன்.
என்ன என்ன இவ்வளோ அநியாயமா பேசிக்கிட்டு இருக்க?
அவன் அப்படி பேசலன்னு தான் ஆச்சரியம். விட்டுருங்களம்மா. ஏ சிவா, இருந்தாலும் ஓவரா பண்றடா நீ. எல்லாத்தையும் நீ தான் பண்ணணும்னா எப்படிடா? நாங்களாம் எதுக்கு இருக்கோம் அப்போ? சரி விடு, உன்னை பார்த்தாலும் பாவமா தான் இருக்குது. என்ன பண்றது இப்போ? ஆனா அதுக்காக என்னால விட்டெல்லாம் கொடுக்க முடியாது. நான் தான் பையனுக்கு அப்பாவா இருப்பேன், என் பொண்டாட்டி தான் அம்மாவா இருப்பா. சரிடா மச்சான், நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நீ என்ன பண்ண, நீ பையனுக்கு சித்தப்பா இருந்துக்கோ, மீனா நீ சித்தியா இருந்துக்கோ, சரியா? சித்தப்பா சித்தியா நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணிக்கோங்கப்பா, அவ்வளவுதான்.
சூப்பருங்க, என் புருஷன் அறிவாளி. அண்ணே அதுக்கு ஒத்துக்கண்ணே.
சரி விடுடா, இதுக்காவது ஒத்துக்கணியா? எனக்கு ஓகே தான். அப்ப நானு புரிஞ்சுக்கோடா, உன்னையெல்லாம் இதுல சேர்த்துக்க முடியாது. அவ தான் உன்னை டேடிங்கிறாளே, அப்புறம் எப்படி நீ? சே சே முறையே மாறிடும்டா. வேணாம், சொன்னா கேளு. நீனே பெசாத உட்காரு. பேசாம நீ வாங்கி இந்த ஸ்வீட் டப்பா வச்சுக்கிட்டே ஓரமா உட்காந்து சாப்பிட்டு நீ பொண்டாட்டி கூட.
இருந்தாலும் ஓவர் இதெல்லாம்.
விடு சுங்க, அதான் உன் புள்ள தினேஷ் இருக்கிறான்ல, எப்படின்னு ஒரு 5-6 வருஷத்துல அவனுக்கும் கல்யாணம் பண்ணணும்ல, பாத்துக்கலாம் அப்போ, சரியா? சுபா, ஒரு வழியா பஞ்சாயத்தை முடிச்சு விட்டீங்களடா, விடுங்கடா, இதுக்கு மேல யாரும் பேசாதீங்கடா. ஷில்பா போய் டீ எடுத்துட்டு வா ஷில்பா, எல்லாருக்கும்.
அந்த போறேங்க. ஏ வாங்கடி போவோம், எதுக்கு நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
உட்காருங்களேன்டா, எதுக்கு நின்றுட்டு இருக்கீங்க? உட்காராங்க. டேய், அட்லீஸ்ட் நான் எடுத்துட்டு வந்த ட்ரெஸ்ஸையாவது மனோஜுக்கு கொடுடா, அப்பதான் என் மனசு கொஞ்சம் நிம்மதியாவது இருக்கும். அதெல்லாம் கொடுக்க சொல்றேன் குழந்தை, அழுவாதுன்னா என் புள்ளிக்கு நீ எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸையே நாங்க போட்டு விடுறோம். போடா காட்டான், எனக்கு தெரியும், நீ சொல்லலைனாலும் நான் எடுத்துட்டு போய் கொடுப்பேன்டா. ஆனா என்னமோடா பச்சை சட்டக்காரன் ஜெயிச்சிட்டான். டேய் அவனை வச்சுக்கிறேன் உன்னை, இரு, வச்சுக்க வச்சுக்க, யார் வேணான்னது? டேய் ஆரம்பிக்காதீங்கடா, உட்காருங்கடா. சரிடா. காயத்ரி, என்னடி இவ இப்படி தூங்கிட்டு இருக்கா? இவ இப்படியே தூங்கிட்டு இருந்தான்னு வைய, நம்ம ப்ரோ எப்படி இவளை பொண்ணு பார்க்க முடியும்?
இருடா, எழுந்துப்பா. எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல ஷில்பா டீயோட இங்க வருவாங்க, அதை வச்சு எழுப்பி விட்டுருவோம்.
டீ வச்சு எப்படி எழுப்புவீங்க?
அது வேற ஒன்றும் இல்லை ப்ரோ, டீ கப்பா கரெக்டாக அவன் மூக்குக்கு கிட்ட வச்சா போதும், அந்த வாசனை பிடிச்சி எழுந்துருவா.
கடவுளே,
இவன் மட்டும் இல்லை ப்ரோ, இங்கே உட்காந்துருக்கானே ராகுல், அவனும் அப்படிதான் எழுந்துப்பான்.
நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்களே கடவுளே, எப்படி உங்களால அதெல்லாம் முடியுது? எல்லாம் அருமையான நறுமணம் தான் ப்ரோ, வேற ஒண்ணும் இல்லை. அதுவும் சரிதான். சரிங்க ப்ரோ, டீ குடிச்சிட்டு அப்பா ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்காரு உங்களுக்காக, அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கோங்க சரியா? எனக்காக ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்காரா? ஆமா ப்ரோ, வீட்டுல இன்னைக்கு ஃபங்க்ஷன்ல நீங்க முறைப்படி மணிமேகலையை பொண்ணு பார்க்கணும், அதுக்காக தான் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்காரு. ஏய் என்னப்பா சொல்ற, உண்மையிலே அந்த மாதிரி ஃபங்க்ஷன் எதனா இருக்கா என்ன? இன்னைக்கு ஜோசியரை பார்க்க போறேன்னு தானே எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு என்ன?
ஜோசியரை பார்க்கறதெல்லாம் செகண்ட் திங் தான் ப்ரோ, ஃபர்ஸ்ட் பொண்ணு பார்க்கணும், அதுதான் முறை, அதை தான் இன்னைக்கு பண்ண போகிறோம்.
ஆ சரிம்மா. ஆனா எனக்காக ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்களே, இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? ட்ரெஸ்ஸுக்கே அசந்துராதீங்க ப்ரோ. நீங்க இப்ப கொஞ்சம் ஹால் பக்கம் போனீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு நெஞ்சு வலியே வந்துடும். அந்த அளவுக்கு சண்டை நடக்குது. சண்டை நடக்குதா? என்னப்பா சொல்ற?
சண்டையெல்லாம் முடிஞ்சிருச்சு ப்ரோ, பதறாதீங்க, எல்லாரும் சமாதானம் ஆயிட்டாங்க.
முடிஞ்சிருச்சா? அதுக்குள்ளவா? சரி, யார் ஜெயிச்சா?
நீ ஏன் சொல்லு பாப்பா.
என்னப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க? சண்டைங்கிறீங்க, யார் ஜெயிச்சதுன்னு கேக்குறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல.
இருங்க ப்ரோ, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க சொல்கிறோம். டிராகுலே நீ சொல்லு, இப்போ யார் ஜெயிச்சிருப்பான்னு நினைக்கிற?
வேற யாரா இருக்கும்? நம்ம சிவா மாமாவும் பார்வதி அத்தியம்மா தான் இருக்கும்.
கரெக்டுடா, வழக்கம் போல் அடிச்சு காலி பண்ணிட்டாங்க எல்லாரையும்.
பின்ன காட்டான் குடும்பமாச்சு அதுதான். ஐயோ என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. யார் யார் அடிச்சது? யாரோ யாரையும் அடிக்கல ப்ரோ. உங்களுக்கு அப்பா அம்மா ஸ்தானத்துல யாரு நிக்கணுங்கிறதுக்காக தான் போட்டியே நடந்தது. அதுல எங்க சிவா மாமா ஜெயிச்சிட்டாரு. என்னப்பா சொல்ற? ஷாக்கெல்லாம் ஆகாதீங்க ப்ரோ, நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க. உங்களுக்காக தான் அங்க கொஞ்சம் பாச போராட்டமே நடந்தது. இப்ப கடைசியா எங்க சிவா மாமாவும் எங்க பார்வதியும் தான் உங்களுக்கு அப்பா அம்மா ஸ்தானத்துல இருந்து கல்யாணத்தை முன்ன நின்று பண்ணி வைக்க போறாங்க. நீ சொல்றதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ராகுல். எனக்காகவா அவங்க இவ்வளவு பண்றாங்க? வருத்தப்படாதீங்க ப்ரோ, இதெல்லாம் ஒரு விஷயம் இல்ல, ஃப்ரீயா விடுங்க. இதெல்லாம் ஒன்றும் சாதாரணமான விஷயம் கிடையாது ராகுல். இதெல்லாம் பண்றதுக்கு எவ்வளவு பெரிய மனசு வேணும் தெரியுமா? சிவா அங்கிள் உண்மையிலேயே ரொம்ப கிரேட்டு தான் ப்ரோ. இங்க பாருங்களேன் ஒரு நிமிஷம், இங்க பாருங்க ப்ரோ, ரொம்ப வருத்தப்படாதீங்க. நான் சொல்றதை நல்லா கேளுங்க. இந்த குடும்பம் இருக்குது, அநியாயத்துக்கு எல்லாரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் பாசம் காட்டுவோம். அதுவும் இல்லாம இப்போ உங்களுக்காக சிவா மாமா மட்டும் சண்டை போடல, இதோ என் அப்பா சண்டை போட்டாரு, இந்த பின்னாடி இருக்கிற என் பொண்டாட்டி அவளோட அப்பா சண்டை போட்டாரு. இங்க எல்லாருமே சண்டை போட்டாங்க, யார் அப்பா ஸ்தானத்துல நிக்கணும் யார் அம்மா ஸ்தானத்துல நிக்கணும்னு. கடைசியில சிவா மாமா தான் ஜெயிச்சாரு. அதான் நந்தினியோட அப்பா அவர் இருக்கிறாரு. எப்பா எப்பா எப்பா, அவரை பத்தி நான் அப்புறமா நிறைய கதை இருக்குது, அப்புறமா சொல்றேன். ஆளு சரியில்லை ஒரு சரி விடுங்க, அவர் தான் இப்போ ஜெயிச்சாரு. ஆனா நீங்க இதெல்லாம் ரொம்ப உள்ள போட்டு குழப்பிக்காதீங்க சரியா? இதெல்லாம் லைட்டா எடுத்துக்கங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க நடக்கிறதெல்லாம். ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு ராகுல் நீ எல்லாத்தையும். நான் எப்பவுமே அப்படித்தான். நீங்க அதெல்லாம் விடுங்க ப்ரோ. உங்க மேல பாசம் காட்டுறதுக்கு இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்களுக்குலாம் யாருமே இல்லைன்னு இனிமேல் நீங்க ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம். இந்த வீட்டு குட்டி பசங்கள்லேருந்து பெருசுங்க வரையும் எல்லாம் உங்க மேல பயங்கரமா பாசம் காட்டுவாங்க சரியா? பாச போராட்டத்தை தான் இனிமேல் நீங்க பார்ப்பீங்க. அதேமாரி இந்த மொகரக்கட்டியையும் இன்னைக்கு நீங்க பொண்ணு பார்த்து முடிச்சிட்டீங்கன்னு வைங்களேன், அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போயிட்டே இருக்கலாம். இப்படி டல்லா இருக்காதீங்க ப்ரோ, பார்க்கறதுக்கு நல்லாவே இல்லை. நல்லா ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே இருங்க, அப்பதான் க்யூட்டா இருப்பீங்க. சரி ராகுல், கண்டிப்பா. <laughs> அவ்வளோதான் விடுங்க, இப்போதான் பிரைட்டா இருக்கு மூஞ்சி. அங்கே பார்த்தீங்களா, இந்த மொகர கட்டியை தானே நீங்கள் பொண்ணு பார்க்க வந்தீங்க. அது பாருங்க வாயை எப்படி பொழந்து வச்சுன்னு தூங்குது. பேசாம ஒரு 4 பட்டர் பிஸ்கட் எடுத்துட்டு வந்து வாயில வச்சிடலாமா? <laughs> ஐயோ பாவம்ப்பா. இதுவா பாவம்? இப்போ மட்டும் 4 பிஸ்கெட் எடுத்து வாயில வச்சுன்னு வைங்களேன், தின்னுட்டு டே ராகுல் இன்னும் கொஞ்சம் எடுத்துன்னு வாடணும். சரியான விசப்பூச்சிங்க இது. அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருங்க ப்ரோ. ஏய் எரும மாடே, ஏய் எந்திரு, ஊழ விடாதடி எரும மாட்டேன் நாய, ஏந்து கிளம்பு, உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்கிறாரு பெருவாளு.
எப்பா
ஏ பேசுறாடா, பேசுறது நான் பாட்டு கூட பாடும் இந்த நாய். ஏ எரும மாடே ஏந்திரு.
எதுக்குடா என்ன இப்ப தேவையில்லாம எழுப்பிட்டு இருக்க? எரும மாடு கடிச்சு விட்டுருவான், கையிடுறா. ஏய் என்னடா அப்படி சிரிக்கிற சத்தம் கேக்குது?
அவர் இங்க தண்டி இருக்கிறாரு ரொம்ப நேரமா.
ஐயோ என்னடா எப்படி சொல்ற?
அப்ப கூட எழுந்துக்கிறாளா பாரு, படுத்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கா.
ஏந்திரண்டி. ஆமா மணி, இதுக்கு மேல தூங்காத, மணி 9 ஆயிடுச்சு.
சரிங்கோ.
ஆனா நல்லா நடிக்கிறடி. ஆனா உலகத்திலேயே யாருக்கும் இந்த மாதிரி பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் நடந்திருக்காது. நீ பாரு, உன்னை பார்க்க வந்த மாப்பிள்ளை உன் பெட்ரூம்க்கே வந்து நீ தூங்குறதையும் பக்கத்துலேயே இருந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே, அதுவா நீ வாயை பொழுது தூங்கிட்டு இருந்தியே கேவலமா, அதையும் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் இப்போ நீ ரெடியாவ பத்தியா பொண்ணாட்டம் புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு அதையும் பார்த்துட்டு கடைசியில வேற வழி இல்லாம உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஆகணும். பாவம் அந்த மனுஷன். சீக்கிரம் ஏந்து ரெடியாவு.
ஏ ரொம்ப பேசாதடா, வாயை மூடி. நல்லா தூங்குறப்ப கூட கியூட்டா தான் இருப்பேன்.
ஆமாம்மா கரெக்ட் தான், கியூட்டா தான் பண்ணி இருந்த நீ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏந்து கிளம்பு. இது கியூட்டா ப்ரோ? சரி விடுங்க, இப்போ நீங்கள் அப்படி சொல்லி தான் ஆகணும், வேற வழி எல்லாம் கால கொடுமை.